திருச்சியில் திமுக அரசை கண்டித்து தேமுதிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பில் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் டி வி கணேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. கண்டன உரையை கழக வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் ராகவ் பிரகாஷ் வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும், மக்களுக்கான ரேஷன் பொருட்களை தடையின்றி வழங்க வேண்டும், மேலும் காவிரி நீரை திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் நூறுக்கும் மேற்பட்டோர் கோஷமிட்டனர்.
இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி உடனே இந்த மின் கட்டணத்தை வந்து வாபஸ் வாங்கணும். ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா பாமாயில் இல்லைங்கிறாங்க, பருப்பு இல்லைங்கிறாங்க. அறிவிக்க அறிவிக்கிறப்ப பாத்தீங்கன்னா இந்த அமைச்சருங்க எம்எல்ஏ எல்லாம் போய் நிறைய பேப்பர்ல நிறைய வராங்க, பெரிய பெரிய போஸ்ட்ல எல்லாம் வர்றாங்க ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்லி மக்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதியை கொடுத்து எல்லாமே அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா எதுவுமே சரி வர செய்யறது இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரேஷன் பொருள் யார் நம்பி இருக்கா? அடித்தள மக்கள். அவங்க பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்க வந்து ஒரு நாளைக்கு ஏழுநூறு ரூபா எட்நூறு ரூபா வந்து சம்பளம் வாங்குறாங்க. நானூறு ரூபா வந்து ஒயின் ஷாப்ல புடிங்கிறீங்க. மீதி முந்நூறு ரூபா நானூறு ரூபா தான் வீட்டுல போய் அவங்க பொண்டாட்டியில கொடுக்குறாங்க. அந்த காசை வச்சுதான் சமைக்கிறாங்க. அதை எங்க கொண்டு போய் கொடுக்குறாங்க? ரேஷன் பொருளை வாங்கி தான் நம்பி அதை வாங்கி சாப்பிட்டு கழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கப்ப ரேஷன் பொருள் வந்து சரியாக கிடைக்கல. அது வந்து இந்த தமிழக அரசு வந்து உடனடியா வந்து ரேஷன் பொருள் எல்லா ரேஷன்களையும் வந்து ரேஷன் பொருள் மக்களுக்கு வந்து சரியா கிடைக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா முதுகெலும்பே பாத்தீங்கன்னா விவசாயம் தான். அப்புறம் தொழில். இந்த தொழிற்சாலைகள் விவசாயிகள் நல்லா இருந்தாவே இந்த நாடு நல்லா செழிப்பமா இருக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்க அரசியல்வாதி பாத்தீங்கன்னா விவசாயத்தையும் பாக்குறது இல்ல, தொழிற்சாலையும் பாக்குறது இல்ல. நம்ம எதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா விவசாயிங்க எல்லாமே வயசானவங்க மட்டும்தான் விவசாயம் பண்றாங்க. அவங்க பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு வெளிநாடு போயிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி கிடைக்கல. நமக்கு வர வேண்டிய தண்ணீரே நிறைய இருக்கு, கர்நாடகால இருந்து பெற்றுக் கொடுக்க முடியல அவங்களால. ஆனா வந்து அங்க யார் ஆட்சி பண்றா? இங்க பிஜேபி அரசாங்கம் ஆட்சி பண்றாங்க, இல்லாட்டி காங்கிரஸ் கூட்டணி கட்சி ஆட்சி பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. பேசுறேன் பேசுறேன் பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா நமக்கு வந்து தண்ணியை பெற்றுக் கொடுக்கல. இப்படியே சீக்கிரம் வந்துடும். ஏன்னா விவசாயத்தை எடுத்துக்கிட்டா டெய்லி போராட்டம் தான் விவசாயிங்க. ஒரு மனசாட்சி வேணாம். விவசாயிங்க எல்லாமே வந்து நாட்டுக்கு முதலிடமே விவசாயம் தான். நீங்க விவசாயம் பண்ண ஆள் இல்லை, எல்லாம் காஞ்சி கருவாடா கிடக்கு. ஒரு தண்ணியை பெற்று தர முடியல. நீங்க எல்லாம் என்ன ஆட்சி பண்றீங்க? கண்டிப்பா வந்து நமக்கு பெற வேண்டிய தண்ணீரை கண்டிப்பா வந்து இந்த மத்திய அரசும் மாநில அரசும் பெற்று தரணும், பெற்று வந்து கொடுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்க வேண்டியதை பாராளுமன்றத்தில் வந்து நிதி அமைச்சர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாநிலத்துக்கு நிதி கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒண்ணுமே கொடுக்கல, ஜீரோல வச்சிருக்காங்க.